புதுயுக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். புத்தம் புதிதாக பூத்த இந்த புதன்கிழமை காலை பொழுதில் உங்கள் அனைவரையும் உங்கள் இல்லத்தின் வரவேற்பறைக்கே வந்து சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது neramnallaneram நிகழ்ச்சி. காலஞ்செறிந்த செயல் வேண்டும் புல்லறிவார் நாள நழுவப்படும். ஒருவர் செய்யும் செயலானது நல்ல நேரத்தையும் காலத்தையும் அறிந்து செய்வாரேயானால் அவருக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி மிகப்பெரிய அளவில் இருக்கும் என்கிறார் வள்ளுவர் பெருந்தகை. இத்தகைய அழகிய திருவள்ளுவரின் வாக்குடன் இன்றைய நிகழ்ச்சியை தொடங்கலாம். இன்றைய neramnallaneram நிகழ்ச்சியில் சயின்டிபிக் ஜோதிடம் குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கம் அளிப்பதற்காகவும் நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறையின் கரூர் மாவட்ட அறங்காவலர் குழு தலைவரும் ஜோதிட ஜம்பவானும் சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜருமான Dr.பரணி பால்ராஜ் அவர்கள். வாங்க அவரை சந்திக்கலாம். வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்மா, நல்லா இருக்கும். உலகமெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் உள்ளம் கனிந்த பணிவான காலை வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கின்றேன். நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கேன் சார், நன்றி சார்.
நன்றி.
சார், நிறைய விஷயங்கள் நம்ம வந்து தொழிலை பற்றி பேசியிருக்கோம் தான். என்ன அதாவது ஒருத்தவங்க தொழிலில் வந்து பயங்கர வளர்ச்சி அடைகிறதையும் பார்த்துருக்கோம், ரொம்ப கீழ்நிலைக்கு போகிறவங்களையும் பார்த்துருக்கோம் சார். ஆனால் நான் தொழில் துறையே மாற்றி வெற்றி அடைஞ்சவங்களையும் பார்க்க முடியுதா அப்படின்றது தான் எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது. அதாவது நல்லா ஒரு 10 வருஷம் 20 வருஷம் ஒரு உத்தியோகத்திலையோ இல்லை ஒரு வேற ஒரு தொழிலோ ஈடுபட்டுட்டு இருக்காங்க சார். அப்படி பண்ணிகிட்டே இருக்கும் போது அதில் சரியாக நமக்கு விருத்தி இல்லை அப்படிங்கிறதுனால வேற ஒன்று மாற்றி செய்யலாம் அப்படின்னு ஒன்று மாற்றுறாங்க. மாற்றின உடனே கிடுகிடு கிடுகிடுன்னு ஒரு வளர்ச்சி அடையுது. இப்படிப்பட்ட ஜோதிட அமைப்புகள்லாம் இருக்குங்களா? அது எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கலாம்னு ஆசைப்படுறோம் சார்.
ஜாதக அமைப்பு இப்படிப்பட்டது இருக்குமா? நிறைய நிகழ்ச்சி தொகுப்பில் சொல்லியிருந்தாலும் கடந்த 2 தினங்களுக்கு முன்னால் ஒரு அன்பருடைய ஜாதகத்தை சொல்லிவிட்டு மீண்டும் சொல்லுகிறேனுமா. அந்த அன்பர் பிறந்தது 1969 பிறந்தவர். அவர் திருநெல்வேலிமா. அவர் என்னை பார்ப்பதற்காக 2 தினங்களுக்கு முன்னால் என் அலுவலகத்திற்கு வருகிறார். அவருடைய ஜாதகம் பாருங்களேன். கடக லக்னத்திலே பிறந்திருக்கிறார். லக்னத்திற்கு 10ஆம் இடத்திலே சனி, லக்னத்திற்கு 3ஆம் இடத்திலே குரு, புதன், சூரியன், மற்ற ஏனைய கோள்கள் பார்த்திங்கன்னா சுக்கிரன், கேது 2ஆம் பாவத்திலே, 8இல் ராகு, அதே போன்று செவ்வாய் 6இல் மறைந்திருந்தது. அவர்களுக்கு சந்திரனும் சனியும் புணர்ப்பு தோஷத்தில் இருப்பதனால் அவருக்கு இன்றைய வயது பாருங்கள் 56 57 வயது நிரம்பியவர். அவருக்கு இன்னும் திருமணம் நடக்கலை. இது ஒரு சன்னியாசி ஜாதகம் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். அதை எடுத்த உடனே பார்த்தெடுப்பில் என்னுடைய நிகழ்ச்சி தொகுப்பில் அவர் கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளாக பலதரப்பட்ட தொலைக்காட்சியில் பேசினதுலேருந்து புதுயுகத்திலேருந்து பார்வை செலுத்தி கொண்டிருக்கிறார்.
அவருடைய வந்ததுக்கு காரணம், அவர் ஜாதகத்தில் இப்போ நடக்கிறது கடக லக்னம். கடக லக்னத்திற்கு 10ஆம் இடத்திலே தசமகேந்திரத்திலே தனித்து சனி வந்து நீசபாவத்திலே அப்போ அமர்ந்திருக்கிறது. இப்போ புத்தி பாருங்கள், சனி திசையில் கடைசி புத்தி குரு புத்தி. 2023 அவருக்கு இந்த குரு புத்தி பிறந்தது. அதுலேருந்து அவர்களுக்கு சிக்கல் ஊடுருவுறது. அப்போ பிரச்சனை மேலே பிரச்சனை. அவர் தோட்டங்கள்லாம் இருக்குமா, காடு தோட்டத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய காட்டுக்காரருக்கும் இவருக்கும் பிரச்சனைகள் அவ்வப்போது தலை காட்டிய வண்ணம். அவருக்கு பாருங்கள், இப்பொழுது பக்கத்து காட்டில் வந்து நிறைய அந்த பன்றிகள், அந்த காட்டு சம்பந்தமான விலங்குகள்லாம் வருதுங்கிறதுக்காக அவர் 6 ஏக்கர் நிலத்தில் வந்து மின்சார கம்பியை தொடுத்ததாக பக்கத்தில் இருப்பவர்கள் சொல்லுகிறார். ஆனால் மின்சார கம்பியை நான் போடலை, யாரோ என் மேலே திட்டமிட்டு செய்திருக்கிறார்கள் என்று அவருடைய இதில் அவர் பக்கத்தில் வேலியை தாண்டும் பொழுது மின்சாரம் தாக்கி ஒருவருக்கு இந்த 2 கால்கள் பாதிப்படைந்திருக்கிறது. அதனால் இப்பொழுது மருத்துவமனையில் இருக்கிறார். இவர் அவுட்ஸ்டாண்டிங்கில் இருக்கிறார். தலைமறைவான வாழ்க்கை. இவர் மேலே வழக்குகள் பதியப்பட்டு FIR இவரை தேடிக்கொண்டிருக்கிறது காவல்துறை. அப்போ அந்த அமைப்பில் என்னை பார்க்க வருகிறார். அப்போது இவர் ஜாதகம் பாருங்களேன், கடகலக்னம். கடகலகணத்திற்கு 10ஆம் இடத்திலே சனி தசமகேந்திரத்திலே தனித்து திசை நடத்துகிறது. ராசி பாருங்களே, துலாம் ராசி, அவிட்ட நட்சத்திரத்திலே பிறந்திருக்கிறார், 3ஆம் பாதம். அந்த 10ஆம் இடத்திலே சனின்னா அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானாதிபதி, ஆயுள் காரனாக வருகிறது கடகலகணத்திற்கு சனி ஒருவனே. அப்போ 8ஆம் இடம் தானே ஆயுள் ஸ்தானம். அந்த ஆயுள் ஸ்தானத்திற்கு மாரக மரணத்திலே சனி திசை நடத்துகிறது. மற்றொரு மாரக மரணஸ்தானத்திலே குரு வந்து புத்தியை நடத்துகிறது. எப்படி மற்றொரு மாரகம் என்றால், 8ஆம் இடம்ன்றது சரமா ஸ்திரமா உபயமான்ற ஸ்திர ராசி. ஸ்திரத்திற்கு 3ஆம் இடமும் 8ஆம் இடமும் மாரகஸ்தானங்கள் அல்லவா? அந்த அடிப்படையில் கடகத்திற்கு 8ஆம் இடம் கும்பமனை, கும்பத்திற்கு மாரகத்தில், அது லக்னத்திற்கு 10ஆம் இடத்திலே தசமகேந்திரத்திலே சனி ஒரு மாரகத்தில். லக்னத்துக்கு வேண்டுமென்றால் அது கர்மஸ்தானமாக இருக்கலாம். ஆனால் 8ஆம் இடம் ஸ்திரத்திற்கு 3ஆம் இடம், அதாவது 10க்கு 3ல, லக்னத்திற்கு 10ல, அப்போ பார்த்து 8க்கு 3ல. அப்போ பாருங்க, அந்த 8ஆம் பாவத்திற்கு குரு மற்றொரு மாரகத்திலே. அப்போ 8ஆம் இடத்திற்கு மற்றொரு மாரகம் என்று சொன்னாலே 3ஆம் இடம். இந்த 3ஆம் இடத்தில் குரு இருக்கும் காலத்தில் உயிருக்கு சமமான கண்டம் ஏற்பட வேண்டும், அல்லது அதற்கு நிகராக அவமானமும் துன்பமும் செய்த குற்றங்களோ செய்யாத குற்றங்களோ அவமானம் நிந்தனை ஏற்படணும்னு. அப்போ இவருக்கு, சார் நான் இப்போ வந்து வெளியில் அவுட்ஸ்டாண்டிங்கில் இருக்கேன், நான் காவல்துறையிலேருந்து வெளியில் எனக்கு FIR file பண்ணி நான் பெயிலுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஜாதகம் பார்க்கிறார். அவருடைய ஜாதகத்தில் இரு மாரகத்தில் தொடர்பு கொண்ட, அதாவது உங்களுக்கு இந்த ரூபத்தில் நீங்கள் வேலியில் வந்து மின்சார கம்பி போடலை, பக்கத்தில் எதை யாரோ போலியாக போட்டிருந்தாலும் அல்லது உண்மையாக நீங்களே போட்டிருந்தாலும் விதி வலியது மதி சிறியது என்று சொல்வதைப் போல நீங்கள் ஏதோ ரூபத்தில் நீங்கள் போய் மாட்டணுன்றது விதி. சப்போஸ் இது நடக்கவில்லை என்றால் வேறு ரூபத்தில் உங்களுக்கு துன்பம் விளைக்கப்பட்டு இந்த நேரத்தில் நீங்கள் வியாகுலம் அடைய வேண்டும் என்பது எழுதப்பட்டதனுடைய ரூல். பலதரப்பட்ட விபத்திலையும் கண்டத்திலையும் பல திசை புத்திகளை கடந்து இன்றைக்கு வயது 56 57 வயதிலே நீங்கள் அமர்ந்திருக்கிற ஐயா, நான் பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. எனக்கு குடும்ப வாழ்க்கையும் கிடையாது. என்னுடைய தாய் தகப்பனும் அகால மரணம் அடைந்தார்கள். என்னுடைய சகோதரிகளும் அகால மரணம் அடைந்திருக்கிறார்கள். நான் ஏன் வாழ்கிறேனே தெரியல, ஆனால் இன்றைக்கும் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு பிள்ளையும் இல்லை, குட்டியும் இல்லை, எந்த இதுவுமே கிடையாது. இப்போ நான் மைனஸில் இப்போ மாட்டியிருக்கேன். இதுலேருந்து நான் தப்பிப்பேனா தப்பிக்க மாட்டேனா? காலம் பதில் சொல்லும். 2026 இன்றைய காலத்துள்ளிலே வருகிற 2026 4வது மாதம் 11ஆம் தேதியில் உங்களை ஆட்டோமேட்டிக்காக ரிலீவ் எல்லா வகையிலுமே. அடுத்த திசை உங்களுக்கு லக்னத்துக்கு திருதிய விரையாதிபதியினுடைய திசை, மூன்றாம் பாவத்தில் வீர தீர பராக்கிரமஸ்தானத்திலே புரட்டாசி மாதம் பிறந்தவர் நீங்கள் நிச்சயமாக இந்த கேஸ்லேருந்து ரிலீவ் ஆவீங்க. உண்மை எது பொய் எதுன்றது அன்றைய காலச்சுவடில் புரியும். நல்லவர்களையும் கெட்டவர்களாக்குறது கிரகங்களே, கெட்டவர்களையும் நல்லவராக்குறது கிரகங்களே. அந்த அடிப்படையில் இப்போ உங்களுக்கு மைனஸான பதுங்கி இருக்க வேண்டிய காலச்சுவடு இந்த காலத்திற்கு கடந்த பிறகு நிச்சயமாக நல்ல மேன்மையாக ஐஸ்வர்யமாக வாழலாம். நான் யாருக்குமே எந்த தீங்கும் நினைக்கலையா, இயற்கை செய்த ஒரு இதில் வந்து நான் மாட்டிக்கிட்டேன், இதிலிருந்து தப்பிப்பேன், நிச்சயமாக தப்பிப்பீர்கள். இன்னும் ஒரு 8 மாத காலம் உங்களுக்கு மைனஸான வனவாசத்திற்கு உண்டான நேரம். அதனால தான் நீங்கள் இப்படி இருக்கிறீங்க, நீங்கள் பார்க்க வந்திருக்கின்ற. அப்போ பாருங்கம்மா, அந்த விதி பாருங்கள். இவர்கள் தோட்டத்தில் இவர் செய்தாரோ இல்லை மின்சார வேலியை மற்றொரு அமைத்தாரோ, இவர் செஞ்சிருக்கலாம் செய்யாமல் எது வகையிலாக இருக்கட்டும், விதி வெளியது. இவருக்கு கண்டத்தை கொடுக்கணும், நிந்தனையை கொடுக்கணும், அவமானத்தை கொடுக்க வேண்டும் என்று எழுதப்பட்டதனுடைய ரூல். அப்போ பாருங்கள், ஒரு கிரகங்கள் மைனஸாக இருந்துட்டா அது குடும்ப வாழ்க்கையாக இருக்கலாம், இல்லை பொருளாதார ரீதியாக இருக்கலாம், இல்லை தோட்டத்து ரீதியாக பக்கத்து காட்டு ரீதியாக ஏதாவது ஒரு வகையில், இல்லை வாகன ரீதியாக பிரச்சனைகள் ஏற்பட்டு இவர்களுக்கு வியாகுலம் அடைய வேண்டும் என்பது நியதி. இந்த குற்றம் இந்த வகையில் வரலன்னாலும் இந்த குற்றம் வேறு ரூபத்தில் வரணுன்றது எழுதப்பட்டதனுடைய ரூல்மா.
சார், நீங்கள் பேசும்போது சொல்லியிருந்தீங்க விதி வழிதான் மதி வேலை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அதாவது இப்படி இதுதான் இப்படி தான் நடக்கும் அப்படின்னா நாங்கள் ஒரு நல்லது நினைக்கணும், இல்லை எங்களுக்கு நல்லது நடக்கும், இந்த சாமி கும்பிட்டா நல்லது நடக்கும் அப்படிங்கலாம் ஒரு நம்பிக்கை வரணும் இல்லையா? நம்பிக்கையே இல்லாமல் போயிடுமே சார் நீங்கள் சொல்கிறத பார்த்தா.
அப்படி கிடையாதும்மா. நம்பிக்கை வைத்து காக்கா உக்கார பணம்பழம் உளுந்த கதையாக தெய்வத்தை போய் வணங்கும் பொழுது அது லிஃப்ட் பண்ணிடுச்சுன்னா எல்லாருக்குமே அது கிடைக்கிறதே கிடையாதும்மா. கோயிலுக்கு நீங்களோ நானும் நினச்சா போகிறோம், நம்ம நினச்சிக்கிறோம் வேணா போனால் நல்லது நடக்குன்ற நினச்சி நீங்கள் போகிறீங்க, கிடையவே கிடையாது. அந்த தெய்வம் கூட அந்த ஜாதகத்தில் அந்த வரம் இருந்தால் தான் அந்த வரமாக அவர்களுக்கு கொடுக்குது. ஒரு கோயிலுக்கு போகிறாங்க, திருப்பதிக்கு போய் வேண்டிக்கிறாங்க, எனக்கு வந்து தொழில் நல்லா இருக்கணும்னு சொல்லி எல்லாரும் போய் வேண்டுறாங்க. எல்லாருக்குமே தொழில் வளர்த்த அந்த பகவான் கொடுக்கறதே இல்லையே. ஏன் ஒருத்தர் போயிட்டு வந்து கூட லாஸ் நிறைய பேருக்கு நடக்குது. பகவானை போயிட்டு வெளியில் ரிட்டர்ன் வரும் பொழுது வாகன விபத்தில் சிதையுண்டு இறக்குறாங்களே, ஏன் அந்த பகவானுடைய தரிசனத்தை பார்த்துட்டு விபூதியெல்லாம் விட்டுட்டு தானே வரோம். நாமமோ பட்டையோ உத்தராட்ச கொட்டையோ ஏதாவது ஒன்று போட்டு தானே வரோம். ஏன் விபத்து நடக்குது?
தீதும் நன்றும் பிறர் தர வாரா. நன்மையும் ஒருவனால் கொடுக்க முடியாது, தீமையும் ஒருவனால் கொடுக்க முடியாது. அதைத்தான் அவரவர் வினைவழி அவரவர் வந்தனை எவருக்கு எவர் உதவினர். உப்பு தின்னவன் தண்ணி குடிக்கிறது நியாயம்னு சொல்லுவான். உப்பே திங்கில தண்ணி எதுக்கு குடிக்கணும்? செய்யாத குற்றத்துக்கு ஏன் தண்டனை அனுபவிக்கிறோம்? எத்தனையோ பேரை நம்ம பார்க்குறோம் இல்லையா? எழுதப்பட்டதனுடைய ரியல். எல்லாருமே காதல் வயப்படுறது இல்லையே. காதல் வயப்பட்டவர்கள் எல்லாருமே தோல்வியும் அடையிறது இல்லையே. தோல்வி அடையிறவர்கள் எல்லாருமே வெற்றி வாகை சூடுறவர்களையும் நிறைய பேர் பார்க்கலாம். ஏன் காதல் வயப்பட்டு அந்த பையனை நம்பி போய் அவன் பாருங்க பல பேரை முகர்றதுக்காகவே அவனே வழிகாட்டி அந்த பொண்ணை ரொம்ப துன்புறுத்தி சல்லடையால் தொலைக்கப்படுது. எத்தனையோ காம இச்சைக்கு ஆளாகி எத்தனையோ தவறான இதில் போய் எல்லாரும் மாட்டுறது இல்லையம்மா. அதைத்தானம்மா ஒரு ஜாதகத்தில் கிரகண தோஷத்தில் கிரகங்கள் அடைபடும் பொழுது இவர்கள் பிறக்கும் பொழுது இவர்களுக்கு இந்த மாதிரி துன்பம் ஏற்படுகிறது. ஒரு ஜாதகம் பாருங்கள், கடகலகணத்தில் பிறந்திருக்கிறார் ஒரு தம்பி, மருத்துவத்துறையில் கோலச்சி நல்ல சிறப்பாக இருக்கிறார். அவருடைய டேட் ஆஃப் பர்த்து 1993 பிறந்த தம்பி. என்னை பார்ப்பதற்காக கரூர் அலுவலகத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை என்னை பார்க்க வருகிறார். மருத்துவத்துறையில் நல்ல எக்ஸ்பீரியன்ஸான நல்ல அனுபவம் கொண்ட தம்பி தான், இளம் வயது தம்பி. அவர் ஜாதகத்தை பார்க்கிறேன். கடகலகணம், கடகலகணத்திற்கு 7ஆம் இடத்ததிபதி சனி பாருங்கள் எட்டம ஸ்தானத்திலே செவ்வாயால் பார்க்கப்படுது. தாம்பத்திய ஸ்தானம் அந்த ஸ்தானத்தில் மைனஸ் ஆகுது. 3ல் குரு தனிச்சு போய் அமர்ந்திருக்கிறார். அப்போ முதல் வாழ்க்கை கட்டி 2 தினங்கள் கூட வாழவில்லை, விவாகரத்து நடக்கிறது. மறு வாழ்க்கை 2023 நடக்கிறது. கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் உருண்டு வருகிறது. என்னிடத்தில் ஜாதகம் பார்க்கிறார். சார் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? உங்களுடைய புதுயுகம் தொலைக்காட்சியிலும் சரி உங்களுடைய யூடியூப்லையும் நிறைய பார்க்குறேன்றாரு. சொல்லுங்கள் தம்பி, நிறைய மருத்துவர்களை உங்களுடைய அலுவலகத்தை நான் தான் சார் அப்படின்னு உங்களை விசிறி அப்படின்னு சொல்லி நிறைய நிறைய வருவாங்க தம்பி. பல ஊரில் சங்கரன் கோயில், திருவண்ணாமலை ஆகட்டும், இல்லை இது திருநெல்வேலி ஆகட்டும், பல தூத்துக்குடியிலேருந்து நிறைய வர்றாங்க. ஆனால் அவங்க சொல்லுவாங்க எனக்கு தெரியாது தம்பி. என்ன கட்டத்தை வெடிக்கிறேன், என்ன தம்பி கல்யாணம் ஆகி இப்போ பிரச்சனையில் இருக்குதுன்னு. அம்மா சார் ரெண்டாவது வாழ்க்கையும் எனக்கு பிரச்சனை அப்படின்னு. காரணம் என்ன சார்? நான் என்ன சார் பாவம் பண்ணேன்? எனக்கு என்ன குணத்தில், அழகில், அறிவில் குணம்? முதல் வாழ்க்கை 2 தினங்களில் போச்சு, சரி அதுதான் போகட்டும்னு சொல்லி மறு வாழ்க்கை எனக்கு அந்த பொண்ணுக்கு, அந்த பொண்ணும் மருத்துவர் தான், அந்த பொண்ணை வெறும் டாக்டர், இவருக்கு சர்ஜன் பண்ணக்கூடிய இவர் உயர்ந்த துறையில் இருக்கிறார். அந்த பொண்ணுக்கு இவருக்கு மனக்கசப்பு ஏற்படுகிறது. மனக்கசப்பு ஏற்று இப்போ பிரிந்திருக்கிறார். காரணம் என்னென்னா, அவங்ககிட்ட 3 கோடி ரூபா கொடுத்தா தான் நான் உன்னிடத்துல வாழுவேன், டிமாண்டு. அப்போ படிப்பு செலவுக்காக மேல் படிப்பு படிக்கணும். இந்த பொண்ணு நினச்சா நல்லா சக்ஸஸ் பண்ணி எழுத முடியும் சார், கொஞ்சம் மைனஸ் அந்த ஜாதகத்தில் இருந்தாலும் 3 கோடி கொடுக்கணும், அதுக்கு செலவுக்கு என்னுடைய படிப்பு செலவுக்குன்னு சொல்லி நம்பி 1 கோடி நான் கடன் வாங்கி கொடுத்துட்டேன். எனக்கு மாதம் 4 lakhs பக்கமாக சேலரி வருது சார், நல்லா இருக்கேன். ஆனால் இருந்தாலும் பாருங்கள் தம்பி கொடுத்துட்டியா அப்படின்னு, கொடுத்துட்டேன்னு. இன்னும் எப்போ 2 கோடி ரூபா இதை கேட்டுட்டு போய் கொடுக்கலான்னு இருக்கிறேன் சார்ன்னு. அதான் முதல வாயில போனது திரும்புமா?
நரிதின்ன கோழி கூவ போகுதா? அந்த பொண்ணு உன்னிடத்துல வாழுவான்னு நினச்சிக்கிட்டு நீ போய் கொடுக்க போறியா? கட்டாயம் கிடையாது. இந்த வாழ்க்கையும் உனக்கு மைனஸ். இப்போ நடக்கிற திசை சந்திர திசை, சுக்கிர புத்தி, உன் பணம் போகணுன்றது விதி பயன். 2024 உனக்கு அந்த ஜனவரிலேருந்து அந்த டைம் மாறிடுச்சுன்னு சார் அப்போ தான் சார் நான் பணத்தை கொடுக்குறேன், மைனஸ். அப்போ அந்த ஒரு கோடி ரூபா கொடுத்தது மைனஸ் வராது. மீதம் இருக்கக்கூடிய 2 கோடியை நீ வெளியில் கடனை வாங்கியோ இல்லை வீட்டை விற்றியோ காட்டை விட்டியோ தோட்டத்தை விற்றியோ ஏதோ ஒரு வகையில் கொடுக்க போகிற. கொடுத்தேன்னா அந்த பொண்ணு வாழுவான்னு நினச்சி கொடுக்குற. காரணம் அந்த பொண்ணு ஜாதத்தை நான் பார்க்கவே இல்லை, உன் ஜாதகத்தில் பார்க்குறேன் நீ சார் அந்த பொண்ணு ஜாதகத்தை கொண்டு வந்திருக்கு, கட்டாயம் பார்க்கணும். அந்த பொண்ணுக்கு இந்த தம்பிக்கும் பிரியறதுக்கு ஏதோ ஒரு காரணம் வேணுமில்லம்மா. கருவூலம் இல்லாமல் காரணங்கள் உருவாகுமா? எழுதப்பட்டதனுடைய நியதி இந்த உன்னுடைய வாழ்க்கை மூன்றாவது வாழ்க்கை. சார் என்ன சார் நான் பண்ணுறது மூணாவது வாழ்க்கையா எனக்கு அப்படின்னா இது எழுதப்பட்ட ரூல். சந்திர திசையில் இப்போ சுக்கிர புத்தி நடக்கிறது, அடுத்தது உனக்கு சூரிய புத்தி, அதோட முடியுது. அடுத்தது உன்னுடைய வாழ்க்கையில செவ்வாய் திசையும் அடுத்து 7 ஆண்டுகளுக்கும் உன்னுடைய வாழ்க்கையில மைனஸ் தான். எந்த பொண்ணை கட்டினாலும் உங்களுக்கு தாம்பத்திய ஸ்தானமும் அந்நியம் நிலையக்கூடிய அந்த அம்சம் உன் ஜாதகத்தில் குறைவு. இதற்கு என்ன? மூன்றாம் இடம் போகம். போகம்ன்றது உபயமனை, கடகத்திற்கு மூன்றாம் இடம். அப்ப கன்னிமனை, கன்னிமனையில குரு தனித்து அமர்ந்திருக்கிறான். அப்ப குரு மட்டுமல்ல, அந்த ஸ்தானத்திற்கு அந்த வீட்டிற்கு சனி 6ல மறைந்து செவ்வாயால் பார்க்கிறான். தாம்பத்திய ஸ்தானத்துக்கே இந்த ஸ்தானத்துல மைனஸ். எப்போ உன்னுடைய வாழ்க்கை நல்லா சிறப்பா இருக்கணும், இன்னும் 8 வருடம் 3 மாதம் கடந்த பிறகுதான் உன் வாழ்க்கையில தித்திக்கும்ன்றது எழுதப்பட்டதனுடைய ரூல். அதனால நீ பணத்தை கொடுத்து, அதாவது இந்த பொண்ணு நான் சொல்ல வரல, நீ இந்த லோகத்து சுந்தரிய கட்டினாலும் உன்னுடைய விதிப்பயன் உன்னுடைய ஜாதகத்துக்கு இன்னும் 8 வருடம் 3 மாதம். அப்ப நான் அறக்கடவன் ஆயிடுவேனே சார்னா இது எழுதப்பட்டனுடைய நியதிப்பா. நிறைய சொல்ல துடித்தாலும்.
கண்டிப்பா சார். வணக்கம், neramnallaneram. யார் பேசுறீங்க?
ஹலோ, நாங்கள் ஈரோட்டிலேருந்து பேசுகிறேங்க.
நல்லதுமா, யாருக்காக கேட்க போறீங்க?
எங்கள் வீட்டுக்காருக்காக கேட்குறேங்க.
அவருடைய வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் சொல்லிடுங்கம்மா.
வயது 59 ஆச்சுங்க.
ம்
சிம்ம ராசி, மகர லக்னம்.
ம் ம் ஓகே, என்ன கேள்விமா?
கொஞ்சம் கடன் பிரச்சனையாகவே இருக்குதுங்க. வருமானம் வந்தாலும் கடனே தீர மாட்டேங்குதுங்க.
ஓகே, நட்சத்திரமும் அப்படியே சொல்லிடுங்கம்மா.
அதுக்காக கேட்கல. நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம்ங்க.
ஓகேம்மா, நீங்கள் ஐயா கிட்ட பேசலாம்.
ஆ சரி.
அம்மா வணக்கம்மா.
வணக்கங்க சார்.
நீங்கள் உங்கள் கணவர் பிறந்தது சிம்ம ராசி, நட்சத்திரம் உத்தர நட்சத்திரமா?
ஆமாங்க சார்.
இல்லை மகர லக்னத்தில் பிறந்திருக்கிறார்.
ஆமாங்க சார்.
கடன் தொல்லையே தீர மாட்டேன்றது அப்படின்னு ஒரு வருத்தம்.
ஆமாங்க சார்.
உங்களுடைய கணவர் ஜாதகப்படி பாருங்கள், சிம்ம ராசிக்கே அஷ்டம சனி நடைமுறையில் லக்னத்திற்கு லக்னாதிபதியே தனாதிபதியும் மாரக மரணத்திலேயே போய் 3ஆம் இடத்துல போய் மறைந்திருப்பது நிறைந்த பலமம்மா.
சரிங்க சார்.
அதனால் இந்த பெயர்ச்சி உங்களுக்கு சனியினுடைய பெயர்ச்சி அஷ்டம சனி தாக்கமாக இருந்தாலும் இந்த லக்னத்திற்கு லக்னாதிபதியே 3ல் மறைந்தது ஒரு சிறப்பு. இந்த வருகிற வருடம் பாருங்களேன், மார்ச் மாதத்துல இருந்து உங்களுக்கு உங்களுடைய கணவருடைய ஜாதகத்தில் படிப்படியாக படிப்படியாக எவ்வளவு பெரிய மீளாத கடங்காரனாக இருந்தாலும், மீளாத வம்பு தும்பு வழக்கு இருந்தாலும், மீளா வியாதி இருந்தாலும் மீண்டு வரணுமா. காரணம் என்னன்னா, லக்னத்திற்கு ஏழாம் பாவத்திலே குரு உச்சம் பெற்று நேரடியாக அந்த சனியினுடைய பார்வை மூன்றாவது, அதாவது மூணில் இருக்கக்கூடிய சனியை பார்க்கும் காலத்தில் எவ்வளோ பெரிய கடன் இருந்தாலும் வத்தி போகுமா. அந்த பாக்கியம் உங்கள் கணவருக்கு வருகிற வருடம் மார்ச் மாதத்துலேருந்து இருக்கம்மா. அடுத்திற்கு மிக்க நன்றி அம்மா.
அழைத்ததற்கு நன்றிம்மா. வணக்கம், neramnallaneram, யார் பேசுறீங்க? வணக்கம்.
திருப்பூர்லேருந்து சுமதி பேசுகிறேங்க.
நல்லதுமா, யாருக்காகம்மா கேட்க போறீங்க?
பொண்ணுக்கு திருமணத்துக்காக கேட்குறேங்க.
ஓகேம்மா, உங்கள் மகளுடைய ராசி, நட்சத்திரம், லக்னம், வயதெல்லாம் சொல்லிடுங்கம்மா.
வயசு 24ங்க.
ம் ம்
கடக ராசி, விருச்சிக லக்கணம், புனர்பூச நட்சத்திரங்க.
நல்லதுமா, நீங்க சார் கிட்ட பேசலாம்.
அம்மா வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம்மா. உங்கள் மகள் பிறந்தது விருச்சக லக்னம், கடகராசி, புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாங்க. வயது இன்னைக்கு 24 வயது நடப்பு அப்படின்னாவே குரு திசை இருப்பு பிறக்கும்போது குறைவாக தான் இருந்தது. 4ஆம் பாதமாக இருந்தால் தான் கடகத்தில் சந்திரன் ஆட்சி பெறும். அதற்கடுத்தது 19 ஆண்டுகள் உங்கள் குழந்தைக்கு சனி திசையும் முடிஞ்சாச்சு. இப்போ உங்கள் மகளுக்கு நடக்கிறது புந்தியுடைய திசை, புதன் மகாதிசை, அட்டம லாபாதிபதியினுடைய திசை நடக்குதம்மா. திருமண பாக்கியத்திற்கு ஏதுவான திசை தான். ஏன்னா லக்னத்திற்கு தனபாவத்திற்கு கர்மாதிபதியினுடைய லாபாதிபதியினுடைய புத்தி. அதனால் பெயர்ச்சியினுடைய காதகங்கள் நல்ல சாதகமாக இருந்தாலும் வருகிற 9வது மாதத்துக்கு செப்டம்பர் மாதத்துலேருந்து 2 வருடம் 2 மாதத்திற்கு நல்ல திருமண பொருத்தத்துக்கு உண்டான நல்ல பிராப்தமான ஒரு வரன் வாய்க்கக்கூடிய பாக்கியம் உண்டு. அழைத்திற்கு மிக்க நன்றி அம்மா.
அழைத்ததற்கு நன்றிம்மா. வணக்கம், neramnallaneram, யார் பேசுறீங்க?
வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, யாருக்காகம்மா கேட்க போறீங்க?
என் தங்கச்சி பையனுக்காண்டி கேட்கணும்.
ஓ, அவருடைய வயது, ராசி, நட்சத்திரம், லக்னம்லாம் சொல்லிடுங்கம்மா.
3/2/92, மகர ராசி,
ம் ம்
திருவோண நட்சத்திரம், கன்னியா லக்கணம்.
ஓகே, என்ன கேள்விமா?
அவனுக்கு கல்யாணம் எப்போ ஆகும்னு கேட்கறதுக்காண்டி.
ஓகே, திருமணம் குறித்து நீங்க சார் கிட்ட பேசலாம்.
ஆமாம்.
அம்மா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சார்.
வணக்கம்மா. கன்னியா லக்னத்தில் உங்கள் தம்பி பிறந்திருக்கிறார். ராசி மகர ராசி, திருவோண நட்சத்திரம், அருமையான நட்சத்திரம். ராசியிலே பார்த்தீங்கன்னா மகரத்தில் சந்திரன் அமர்ந்து அது திருவோணத்தில் அமர்ந்தது ஒரு மற்றொரு சிறப்பாக இருந்தாலும் இந்த கன்னியா லக்னத்திற்கு திருமண தடை 1992 பிறந்தவருக்கு தடையாகுதுன்னா அந்த ஜாதகத்தில் குரு ப்ளஸ் வந்து அந்த ஜாதகத்தில் சுக்கிரன் இதெல்லாம் சில மைனஸ் பாயிண்டில் இருக்கிறதுனால தானம்மா இந்த குழந்தைக்கு தட்டி தட்டியே போயிட்டு இருக்கிறதுக்கு இதுக்கு ஒரு காரணம். வருகிற பெயர்ச்சியில் பார்த்தீங்கன்னா குரு வந்து உச்சம் பெறுகிறது, அடுத்த சித்திரையில் உச்சம் பெறுவார். இருப்பினும் சனி 3ஆம் இடம் ராசிக்கு 3ஆம் இடத்துல மறைந்து லக்னத்திற்கு 7ஆம் பாவத்தில் அமர்ந்து இருப்பதனால் திருமணத்திற்கு உண்டான அனுகூலங்கள் வருகிற செப்டம்பர் மாதத்துலேருந்து நல்ல அனுகூலம். ஏன்னா ஐப்பசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் நீசம் பெறுவார். அப்போ நீசம் பெறும் பொழுது ராசிக்கு 10லையும் லக்னத்துக்கு 2லும் சூரியன் வந்து அமரப்பெறும் பொழுது இவர்களுக்கு திடீர்னு திருமண பிராப்தத்துக்கு உண்டான அனுகூலமான கிரகங்கள் அந்த ஜாதகத்தில் குடும்பத்தில் நீச கிரகம் விரயாதிபதி 2இல் அமரும் பொழுது விரயமெல்லாம் லாபமாக நடக்கணுமா. அந்த பாக்கியம் இந்த குழந்தைக்கு கட்டாயம் உண்டு. வருகிற 10வது மாதத்திற்கு பிறகு திருமண பலம் உண்டம்மா. அழைத்திற்கு மிக்க நன்றி அம்மா.
அழைத்ததற்கு நன்றிம்மா. சார், நிகழ்ச்சியினுடைய நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். இது வரைக்கும் நீங்கள் பகிர்ந்து கொண்ட கருத்துக்களும் விளக்கங்களும் சரி ரொம்ப அருமையாக இருந்தது சார். வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார். வணக்கம்.
நன்றி அம்மா, நன்றி. நம்ம நிகழ்ச்சியினுடைய இறுதி பகுதியில் இருக்கிறோம். மீண்டும் அடுத்த வாரம் இதே புதன்கிழமை காலை 7 மணிக்கு இதே புதுயுகம் தொலைக்காட்சியில் சந்திப்போம். மீண்டும் என்னை சந்திக்க வேண்டுமென்றால் ஒவ்வொரு வாரமும் செவ்வாய், புதன், வியாழன் 3 தினங்கள் சென்னையில் நெற்குன்றத்தில் என்னுடைய அலுவலகம் இருக்குது, அங்கே சந்திக்கலாம். அதை தவிர இவர்கள் கூட சென்னையில் மட்டும் கரூர்லேயும் என்னுடைய அலுவலகம் இருக்குது, அங்கே சந்திக்க வேண்டுமென்றால் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் 4 தினங்களும் சந்திக்கலாம். அது மட்டுமல்லாமல் என்னை மறந்தாலும் மறந்து இருந்து விடுங்கள் அன்பர்களே. என்னுடைய யூடியூப் ஆஸ்ட்ரோ பரணி பால்ராஜ் யூடியூப்பில் நிறைய பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அதை பார்த்து நீங்கள் கண்டுகளிக்கலாம். மீண்டும் அடுத்த நிகழ்வு சந்திப்போம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். நீங்கள் காண தவறிய புதுயுக நிகழ்ச்சிகளை சமூக வலைதளங்களில் காண தவறாதீர்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.